Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு அற்புதமான ஒரு நாயனார் வரலாற்றோடு உங்களை சந்திக்கவிருக்கின்றோம். ஆர்கொண்ட வேல்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் சோழவள நாட்டிலே பிறந்த ஒரு நாயனார். திருக்களந்தை எனும் திருத்தலத்திலே பிறந்த ஒரு நாயனார். இந்த நாயனார் பிறந்ததிலிருந்தே ஒவ்வொரு நாளும் சிவநெறியை கடைபிடித்து ஒழுகி வாழ்ந்து வந்த ஒரு அடியாராக நாம் பார்க்கிறோம். இவர் சேர சோழ பாண்டியர்களை வென்ற ஒரு மிகப்பெரிய அரசராகவும் திகழ்ந்திருக்கிறார். இவருக்கு தன்னுடைய ஆசைகள்ல ஒரு தீராத ஆசையாக இருந்தது என்னதுன்னா, இந்த சோழர்களுடைய மணிமுடியை தரித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை. இது எப்படின்னா, சோழர்கள் எல்லாருமே தில்லை சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய கோயிலில் தான் அவங்க மணிமுடி தரித்து கொள்ளக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டிருக்கிறாங்க. இவங்க இந்த மரபை ஒட்டி நாமும் சோழ மணிமுடியை அந்தணர்களினுடைய கைகளால் எம்பெருமான் தில்லை நடராஜ பெருமான் கோயிலே தரித்துக் கொள்ள வேண்டும்னு சொல்லி நினைக்கிறார். இதற்கு உத்தரவும் பிறப்பிக்கிறார். ஆனா இந்த அந்தணர்களுக்கு இதுல துளி கூடம் விருப்பம் இல்லை. ஏன்னா சோழ மகாராஜாக்களுக்கு மட்டும்தான் நாங்க முடிசூட்டக்கூடிய அந்த உத்தரவை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த மகாராஜா சோழ நாட்டை வென்றாலும் கூட அவருக்கு எங்களுடைய கைகளால் திருமுடி சூட்ட மாட்டோம், இது சிவபெருமானினுடைய உத்தரவுன்னு சொல்லி அந்தணர்கள் மறுக்கிறாங்க. இருந்த போதிலும் மன்னனுடைய உத்தரவு அப்படின்றதுனால, ஏன்னா மன்னன் 3 நாடுகளையும் வென்றாயிற்று இந்த நாயனார். அதனால இந்த அந்தணர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த சோழ மகாராஜாவினுடைய மணிமுடியை ஒருவரிடத்திலே கொடுத்து விட்டு அந்தணர்கள் எல்லாரும் சேர நாடு போயிடுறாங்க. இப்ப இந்த விஷயத்தை கேள்விப்படுறாரு இந்த நாயனார். கேள்விப்பட்ட உடனேயே இந்த நாயனாருக்கு மனம் தாங்கல பாருங்க. இதற்கு மேல் மணிமுடியே தரித்து கொள்ளாமல் நான் அரசாட்சி செய்வேன்னு சொல்லி இவர் சபதம் மேற்கொண்டார். அப்ப இருந்தாலும் அரசன் என்று சொன்னால் அவனுக்கு மணிமுடியாக ஏதாவது ஒன்று வேண்டும் அப்படின்ற காரணத்தினாலே எம்பெருமானுடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்குறார். தில்லை சிற்றம்பலத்தையே மீண்டும் மீண்டும் வணங்கி அந்த எம்பெருமானுடைய பாதங்களிலேயே இருக்கிறார். அவரிடத்துல வேண்டிக் கொள்கிறார், எனக்கு மணிமுடி வேண்டாம், ஆனா மணிமுடியாக உன்னுடைய திருவடியை என்னுடைய தலைமையில் வைக்க வேண்டும், அதை நான் மணிமுடியாக தாங்கி இந்த நாட்டை அரசாள வேண்டும் சொல்லி தில்லை நடராஜ பெருமானிடத்திலே விரும்புகிறார். இதை கேட்ட உடனேயே நடராஜர் செய்யவும் காட்டுகிறார். ஏன்னா வேண்டியவர்களுக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாளன் தான் தில்லை சிற்றம்பலமுடையான். அப்படி இருக்கிற போது இந்த நாயனார் ஒரு சிவபக்தி செல்வராகிய இந்த நாயனார் வேண்டி விரும்பி கேட்ட உடனேயே எம்பெருமான் காட்சி கொடுத்து தம்முடைய அந்த பாதங்களை இவருடைய தலை மீது வைக்கிறார். அதன் பிறகு நாடாளுகிறார் இந்த நாயனார். அதன் பிறகு இந்த கோயில்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய தில்லை சிற்றம்பலத்தினுடைய கோயில் திருவிழாக்கள், அது மட்டும் இல்ல கோயில் மானியங்கள், அந்த கோயிலினுடைய பராமரிப்பு, அந்த கோயிலினுடைய குளம் பராமரிப்பு, இதையெல்லாம் செய்தவர் தான் இந்த நாயனார், கூற்றுவ நாயனார். இப்படி இவர் பல கைங்கரியங்களை செய்து முடித்துவிட்டு தம்முடைய வாழ்நாளுடைய இறுதி காலம் வரை சிவபெருமானினுடைய திருவடியையே தலைமீது வைத்து அரசாட்சி புரியக்கூடிய ஒரு விதமாக தன்னுடைய தலைமீது எந்த ஒரு முடியும் தரிக்காமல் சிவபெருமானினுடைய அந்த திருவடியினுடைய நினைவாகவே இவர் நாடாண்டு தம்முடைய வாழ்நாள் இறுதி எய்துகிறார். இறுதி எய்திய பிறகு எம்பெருமான் காட்சி கொடுத்து இவரை தம்முடைய பாதங்களிலேயே சேர்த்து கொள்கிறார். இவருக்கு முக்தியையும் வழங்குகிறார். அது மட்டுமா, 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் இவருக்கும் ஒரு நாயன்மாராக இருக்க இடம் கொடுத்து தந்திருக்கிறார் சிவபெருமான். இப்படிப்பட்ட அற்புதமான கூற்றுவ நாயனாரினுடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்து எம்பெருமானையும் இந்த நாயனாரையும் வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் பெறும்படி அடியார்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shot ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.